நேத்து நடந்த சம்பவம் வந்து கண்டிக்கத்தக்க ஒரு சம்பவம். அதாவது காவல் ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ் அவர்கள் வந்து அத்துமீறி நடந்துக்கிறதா நம்ம சொல்லலாம். குறிப்பா அவர் இப்படி நடந்துப்பதற்கான காரணம் வந்து அவருக்கு பின்னாடி வந்து அவருடைய முதலாளி ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறதாலதான், அந்த தைரியம் அந்த துணிச்சலாலதான் அவர் இப்படி பண்ணியிருக்காரு. முழுக்க முழுக்க நேற்றைய சம்பவம் எப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்களை வந்து இழிவுபடுத்தணும், அதாவது இது ஒரு பாலியல் குற்றம், அதனால சீமான் அவர்களை இந்த குற்றத்தை வச்சு அவரை அசிங்கப்படுத்தி விடலாம் என்ற அடிப்படையில ஆட்சியாளர்கள் வேலை பார்க்கறாங்க. அந்த ஆட்சியாளர்களுக்கு துணையா அதிகாரியான பிரவீன் ராஜேஷ் அவர்கள் துணை போயிருக்காரு. அப்படிதான் நம்ம பார்க்கணும். குறிப்பா அத்தனை ஊடகங்கள் இருக்கும்போது நம்மளை எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க பாத்தீங்களா? இப்ப அமல்ராஜனை தான் பிரச்சனை பண்ணாருங்களாம், அமல்ராஜனை தான் சுட வந்தாருங்களாம். சன் நியூஸ் வெக்கமே இல்லாம செய்தி பதிவு செய்யறாங்க. அவங்க தான் படம் பிடிக்கிறாங்க, ஆரம்ப கட்டத்துல இருந்து முடிகிற வரைக்கும் அவங்க தான் படம் பிடிக்கிறாங்க. ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னா, அமல்ராஜ் துப்பாக்கி சுட வந்தாரு, அமல்ராஜ் தாக்குனாரு, நீங்க உள்ள வந்தது உள்ள போனது காவல் ஆய்வாளர் வந்து உள்ள இருக்கக்கூடிய அண்ணா அமல்ராஜ் அவர்களை தாக்குனது எல்லாமே காவல் ஆய்வாளர் தான். செய்த குற்றம் எல்லாம் அவருடைய குற்றம் தான். பேச கூட இல்லை, என்ன விஷயத்துக்காக வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்டாரு. கேட்டதுக்கு என்ன பண்றாங்க, அடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு போறது. நான் என்ன சொல்றேன், நீங்க எதற்காக போனீங்க அண்ணன் சீமான் வீட்டுக்கு? சம்மன் ஓட்டுறதுக்காக போனீங்க. சம்மன் ஒட்டுறதுக்காக குடுக்க கூட போல, சம்மன் ஒட்டுறதுக்கு போனீங்க. ஆளா இல்ல வீட்டுல, வீட்டுல யாருமே இல்லையா? சீமான் அண்ணன் கலந்தாய்வுல இருக்காரு, வீட்டுல அண் அண்ணி இருக்காங்களே, சீமான் அண்ணன் மனைவி இருக்காங்களே. சரி அண்ணன் இல்லைன்னா அண்ணிக்கிட்ட நீ சம்மன் கொடுத்துட்டு போயிருக்காங்கள காவல் ஆய்வாளர், அது உங்களுடைய வேலை இல்ல, உங்களுடைய கடமை இல்ல, அந்த பணியை செஞ்சிருக்கலாம்ல. வீட்டுக்குள்ள ஆள் இருக்காங்க, நான் வீட்டுக்குள்ள ஆள் இருந்தாலும் நான் வெளியே தான் சம்மன் ஓட்டுவேன்னா என்ன என்ன அர்த்தம் அது? அப்பனா உங்களுடைய நோக்கம் என்ன? நீங்க நாம் தமிழர் கட்சி அரசியலை இழிவுபடுத்தணும், அண்ணன் சீமானை இழிவுபடுத்த வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக திட்டமிட்டு வெளியில இப்படி ஒட்டுறது. ஒட்டுற நீங்க சம்மன் வந்து யாரு படிக்கிறதுக்காக ஒட்டுறீங்க? இப்ப விசாரணைக்கு வரணும்னு சொல்லிட்டு நீங்க சீமானனுக்கு தானே அழைப்பு கொடுக்குறீங்க. நீங்க சம்மன் ரெஜிஸ்டர் போஸ்ட்ல கூட அனுப்பலாம். நீங்க நீங்க நேர்ல வந்து கொடுக்கணும் இல்ல, ரெஜிஸ்டர் போஸ்ட் கொடுத்துருக்கலாம். இல்ல பகுதியில கூட தவிர்க்க முடியாத காரணம் நாங்க பகுதியில உங்களுக்கு சம்மன் கொடுக்குறோம், அண்ணனுக்கு நீங்க பகுதியில அழைப்பு கொடுத்துக்கலாம். அதை விட்டு ஒட்டுறாங்களாம், அசிங்கப்படுத்தணும்னு ஒட்டுறாங்க, செவுத்துல ஒட்டுறாங்க. சீமானண்ணன் பாக்குறதுக்காக ஒட்டல, அந்த பக்கம் யார் யார் வராங்களோ, அண்ணன் சீமான் அண்ணன் வீட்டுக்கு யார் யாரெல்லாம் வராங்களோ அவங்க எல்லாம் அந்த சம்மனை படிக்கணும். ஒட்டிருக்காங்களாம், அசிங்கப்படுத்துறாங்களாம். அப்ப அசிங்கப்படுத்த வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக திட்டமிட்டு காவல்துறை அதிகாரிகள் செயல்பட்டு இருக்காங்க. அவர்களே வந்தாங்க, அவங்களே பிரச்சனை பண்ணாங்க. அதிகாரம் இருக்கிறதால நம்ம ஆளுங்க மேல வழக்க போட்டு சிறைப்படுத்திருக்காங்க.
நாம என்ன கேட்கறோம்னா, எத்தனை நாள் ஆடுவீங்க நீங்க? நம்முடைய கேள்வி அதுதான். இன்னும் எத்தனை வருஷம்? ஒரு வருஷம் தானே ஆட போறீங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் யார் அதிகாரத்துல இருக்க போறா? மறுபடியும் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா? நீ இப்படி எல்லாம் பண்ணனா, இத்தனை ஊடகம் இருக்கும் போதே நீ இப்படி ஏமாத்துறனா மக்கள் உனக்கு திரும்ப எப்படி ஓட்டு போடுவாங்க? ஓட்டு போடுவாங்களா? உன்னை புறக்கணிப்பாங்களா? அதிகாரம் வந்து நிலையா உன்கிட்ட இருக்குன்னு மட்டும் தயவு செஞ்சு நினைக்க கூடாது. அது ஐயா ஸ்டாலின் அவர்கள் புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே நீங்க பண்ண தப்பாலதான் பத்து வருஷம் ஓரமா உட்கார வச்சாங்க. மறுபடியும் நீங்க வந்திருக்கீங்க. ஆனா மக்களுக்கான ஒரு அரசை நீங்க கொடுத்தீங்கன்னா மக்கள் உங்களை வரவேற்பாங்க. ஆனா அதிகாரம் இருக்கிற திமிர்ல இப்படி எல்லாம் பண்றது மிகவும் கண்டிக்கத்தக்க ஒன்று. குறிப்பா என்ன விஷயம்னாங்க, பெரியார் குறித்து அண்ணன் சீமான் பேசுறாரு, பெரியாரை விமர்சிக்கிறாரு, பெரியாருடைய அரசியலை வீழ்த்துன்னு நினைக்கிறாரு, பெரியாருடைய அயோக்கியத்தனத்தை சீமான் எடுத்து பேசுறாரு. சீமான கருத்தியலா நம்மளால என்னைக்கு வெல்ல முடியும்? கருத்தியலால் சீமானை நம்மளால வெல்லவே முடியாது. அதனால என்ன பண்றது? அதிகாரம் இருக்கு, வழக்க போடுறது. இன்னைக்கு விசாரணைக்கு அழைச்சிருக்க வளசரவாக்கம் காவல் நிலையம் வந்திருக்கோம் நாங்க. உடனே ஈரோடுல இருந்து காவல்துறை அதிகாரிகள் வருது. மறுபடியும் நீங்க ஈரோடுக்கு வாங்க, அப்புறம் மதுரைக்கு வாங்க, அப்புறம் விழுப்புரத்துக்கு வாங்க, விக்கிரவாண்டிக்கு வாங்க, சென்னைக்கு வாங்க. எத்தனை இடத்துல இப்ப பெரியார் குறித்து பேசின வழக்கு தானே ஒரே இடத்துல ஒட்டுமொத்த வழக்கையும் விசாரியா விசாரியா? அப்படி கிடையாது. நேரத்தை, சீமானுடைய நேரத்தை எடுத்துக்கணும். தேர்தல் வருதுல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருதுல, அந்த தேர்தல்ல சீமான் வேலை பாத்திரக்கூடாது. இன்னைக்கு மக்களை சந்திக்கிறாரு, நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்களை சந்தித்து பேசுறாரு, கிளை கட்டமைப்பை ஏற்படுத்துறாரு, வேட்பாளரை தேர்வு செய்யறாரு. இந்த பணியில சீமான் செயல்பட்டுட்டே இருக்காரு. அவருடைய அந்த வேலையை வந்து முடக்கணும் என்ற ஒரே காரணத்துக்காக திட்டமிட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. யாரு வேலை பார்க்கிறா? ஸ்டாலின் ஐயா வேலை பார்த்துட்டு இருக்காரு. வேலை பார்க்கட்டுமே, வேலை பாருங்க. நம்ம விசாரணைக்கு ஒத்துழைப்பு தர மாட்டோம்னு சொன்னோமா? காவல் நிலையம் வரமாட்டோம்னு சொன்னோமா? நீதிமன்றத்துக்கு நம்ம கட்டுப்பட மாட்டோம்னு சொன்னோமா? சட்டப்படி அனைத்தையும் எதிர்கொள்வதற்கு நாம தயாரா இருக்கோம். ஆனா சட்டப்படி அணுகுவதற்கு நீங்க தயாரா இருக்கீங்களா? அதிகார திமிர்ல ஆடுறது தானே, ஆடுங்க. இன்னும் எத்தனை வருஷம் ஆடுறீங்கன்றத நாமளும் பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐயா, சம்மன் கிழிச்சதுக்கு அது எக்ஸ்பிளனேஷன். சம்மன் கிழிச்சது, இப்ப நான் அந்த சம்மனை கிழிச்சேன்னு முதல்ல உங்களுக்கு யார் அங்க தகவல் கொடுத்தது? அத்தனை காவலாளரும் உங்களுக்கு கேமராவும் மீடியாவும். இப்ப நான் என் வீட்டுல ஒட்டுறேன், இப்ப என் வீட்டுல நான் வந்து யாரோ ஒட்டிட்டு போறாங்க, நான் கிழிக்கிறேன். அப்போ இவனை அந்த ஒட்டுறதை கிழிக்கிறாங்க, இவங்களை வந்து ஏதாவது பண்ணணும், சீமானை வந்து அவதூறு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அண்ணன் தான் வீட்டுல இல்லைல்ல, அவரு இப்ப வந்து எந்த ஏரியால இருக்காங்கன்னு தெரியல. சாதாரண ஆளா? மூணாவது கட்சிங்க, நாம் தமிழர் கட்சி மூணாவது கட்சி, சரிங்களா? ஒத்த ரூபாய் துட்டு கொடுக்காம வந்து மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கிட்டு இருக்கோம், புரியுதுங்களா? இந்த மாதிரி நேரத்துல இன்னும் ஒரு வருஷம் இருக்குல்ல, எலெக்ஷன் டைம்ல வந்துட்டு சீமானை அசிங்கப்படுத்தணும் அப்படின்லாம் நினைச்சிட்டுலாம் எல்லாம் நினைக்காதீங்க. திராவிடம் திமுக வந்து திரும்பி எல்லாம் வராது, மண்ணுல முளைக்காது. நாங்க சொல்லுவோம் பாத்தீங்களா, தாமரை காவால கூட முளைக்காதுன்னு. இனிமே வந்து நாம் தமிழர் கட்சி, புரியுதுங்களா? நாம் தமிழர் கட்சி தான், திமுக ஒன்னுத்துக்கு ஆகாது. இதை சொல்றாரு பாருங்க, நாங்க பெரியாரை பத்தி பேசணும், பெரியாரை பத்தி நாம் தமிழர் கட்சி பேசுனதுனால இன்னும் யாரு சேகர் பாபு சொல்றாப்புல, பெரியாரை பத்தி பேசுனதுனால இன்னும் நீங்க ஒன்னும் அடி இதுவாவீங்கன்னு சொல்லி சொல்றாப்புல, புரியுதுங்களா? இன்னும் இதுவாகும்னு சொல்லி சொல்றீங்க, தாக்குதல் எல்லாம் பண்ணுவீங்கன்னு சொல்லி சொல்றீங்க, அதுவும் தப்புங்க, சரிங்களா? உங்களை மாதிரி ஏடிஎம்கேலேருந்து டிஎம்கேலேருந்து அப்படி மாறி மாறி கட்சி மாறுறவங்க கிடையாது நாங்கெல்லாம், புரியுதுங்களா? தாவி தாவி போயிட்டு இருக்கீங்களே அந்த மாதிரிலாம் கிடையாது. என்னைக்கு இருந்தாலும் சீமான் கூட தான் இருப்போம். நோட்டீஸ் ஓட்டுனது கிழிச்சாங்களா? கிழிச்சது கேட்டு பதில் சொல்லுங்க. ஏன்பா கிழிச்சிங்க? நாங்க ஆஜராகலையா? நாங்க அதுக்கு நாங்க பதில் சொல்றோம், புரியுதுங்களா? நாங்க தான் ஆஜராகிறோன்றோம்ல, எங்களுக்கு வேலை இருக்கு. என்ன பக்கத்துல சைக்கிள் ஷாப்ல வேலை செய்றவங்களா, இல்லை எங்க கொத்தனார் வேலை செய்றவங்களா உடனே கூப்பிட்டு ஓடி வந்துட்டு பதில் சொல்றதுக்கு? அப்படிலாம் இல்லை இல்லைங்க. அவருக்கும் வேலை இருக்குல்ல, கட்சி நடத்துறாருல, எல்லா தொகுதியும் போய் பாக்குறாருல, எல்லா தொகுதியும் போய் பாக்குறதுனால என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? அவர் எப்போ முடியுமோ அப்பதான் வந்து பண்ண முடியும். கிழிச்சது தப்பு கிடையாது. அவங்க கிழிக்கல, அவுத்து தான் வச்சிருக்காங்க வீட்டுல. அது சம்மன் கூட எடுத்து வந்து காட்டுவாங்க வேணா. கிழிச்சு துக்கு சுக்கா போட்டு ஏதாவது இருந்திருக்கா? இல்ல இல்ல, ஒட்டினதான் அவுத்தாங்க, அவ்வளவுதானே. அது என்ன தப்பா? ஃபர்ஸ்ட் எல்லாம் எப்படி அனுப்புவாங்க தெரியுமா? சம்மனு எப்படி அனுப்புவாங்க? போஸ்ட்ல வரும். இவங்க உங்களுக்கு அர்ஜென்ட் இப்போ எப்படி சீமானை ஏதாவது ஒண்ணு பண்ணணும், அதுதான் அர்ஜென்ட், அதனால வந்து ஓட்டிட்டு போயிட்டீங்க. அதுவும் தப்பு தானே. முதல்ல அந்த எக்ஸ் அவரை அவரு அவரு ஒரு சட்டை ஏதாவது கைகி வச்சிருக்காரா பாத்தீங்களா? போலீஸ் மேல ஏதாவது கை வச்சாரா பாத்தீங்களா? அவங்க தான் அடிக்கிறாங்க, ரெண்டு பேர் பிடிக்கிறாங்க, இவர் தள்ளுறாரு, இன்னொருத்தர் தம்பி ஒருத்தர் வராரு, அவரையும் தள்ளுறாரு, வீடியோ எடுக்காதன்றாங்க. பாத்தீங்க, நல்லா பாருங்க அந்த வீடியோ பாருங்க, ஏதாவது தப்பு இருந்தா பாத்துங்க. அவர் மேலேயே வழக்கு இருக்குங்க, அந்த காவலர் மேலேயே. ஏற்கனவே அட்வொகேட்டை போட்டு அடிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு அவருக்கு சம்மன் வந்திருக்கு. மொதல் அந்த சம்மன் அவர் வீட்டுல ஒட்டினாங்களான்னு கேளுங்க. அந்த சம்மன் அவர் கிழிக்காம ஆஜராக சொல்லுங்க.
நான் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து நேற்று நடந்த நிகழ்வு வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஊடகத்தில் பார்த்துருப்பீங்க. ஒரு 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 ஊடகமும் ஒரு ஒரு செய்தியாக வந்து போட்டுட்ருக்கு. அவர் தான் வந்து துப்பாக்கி எடுத்து பண்ணார், மற்ற ஊடகம் வந்து இவங்க தான் அடித்தாங்கன்ட்டு இவங்க தான் தள்ளின்னு போனாங்கலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது தவறான விஷயம். நல்லா பாருங்கள், மறுபடியும் வந்து மக்கள் வந்து சரியான இது ஊடகத்தை பாருங்கள். அந்த கேட்டு திறந்து ஆ காவல் ஆய்வாளர் உள்ளே போகும்போது அவரோட எக்ஸ் மேன் சொல்கிறாரு, இருந்தாலும் அவர் ஷர்ட்டை வந்து பிடிக்கிறது ரொம்ப தவறு. இது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. இது ரொம்ப தவறு தான் இருக்குது. எல்லா இராணுவ வீரர், முன்னாள் இராணுவ வீரர்களும் அனைத்து சேர்ந்து இந்த கண்டன போராட்டம் நாங்கள் கண்டிப்பாக நடத்துவோம். இது உறுதி. இது எதுவும் பேசிட்டு ஒரு நாள் எடுத்து நாங்கள் கண்டிப்பாக பண்ணுவோம். ஆனால் இந்த காவல் ஆய்வாளர் கண்டிப்பாக அவர் ட்ரைனிங் யாரு கூட வாங்கி யார் பண்ணதுன்னு தெரியல, யார் ட்ரைனிங் சொல்லி கொடுத்ததுன்னு தெரியல, இல்லை அந்த வாத்தியார் யாருன்னு எனக்கு தெரியாது.
அந்த மாதிரியா வந்து ஒரு ஒரு இராணுவ அதிகாரி சொல்லியும் அந்த மாதிரி ட்ரீட் பண்ணுறது, இந்த மாதிரி தான் ட்ரீட் பண்ணணுன்ட்டு ஒரு உங்கள் அதிகாரி அந்த மாதிரி தான் சொன்னாங்களா? மேல் அதிகாரி அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காங்களா? இராணுவ அதிகாரி சொல்லி பிறகு அந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப தவறான விஷயம் தானே. ஏன் அந்த மாதிரி பண்ணணும்? எதுக்கு? அவர் கிழிச்சாருன்னா யார் கிழிச்சது? பக்கத்தில் இருக்கிறது அவர் கிழிச்சார், அவர் நின்று பார்த்துருந்தாரு. கேட்டு நீங்கள் எப்படி வந்து ஒரு டியூட்டி பார்க்குறீங்களோ அந்த மாதிரி தான் அவரும் டியூட்டி பார்த்துட்டாரு. கேட் அந்த டியூட்டி பார்த்துட்டு இருக்காரு. உள்ளே திறந்து நீங்களே பாருங்க, உள்ளே திறந்து அவரோட ஷர்ட்டை ஒரு பிடிச்சி உள்ளே தள்ளியும் போயிட்டு மூணு பேர் சேர்ந்து அந்த மாதிரி பண்ணால் எப்படிங்க அது? ஒரு ஷர்ட்டை வந்து கிழிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இராணுவ அதிகாரி, நான் வந்து இராணுவ முன்னாள் இராணுவம்னு சொல்கிறேன், சொல்லியும் அந்த மாதிரி பண்ணால் என்ன அர்த்தம்? ஒரு துப்பாக்கி கை துப் கையில் வச்சிருக்காரு, அவர் பாதுகாப்பாக வந்து இடுப்பில் தான் வச்சிருக்காரு. கையில் வந்து ஷோல்டரில் வந்து பார்த்தோன்னா அந்த கயிறு போட்டு கையில் சைடில் வச்சிருக்காரு. அது மீறியும் வந்து பிஸ்டல்லேருந்து ஒரு ஸ்ப்ரிங்கே வந்து வெளியே வருதுன்னா அப்போ எவ்வளோ ஃபோர்ஸாக வந்து அவங்க ட்ரீட் பண்ணிக்கிறாங்க. அது வந்து ஹியூமன் ரைட்ஸ் பார்க்கலீங்களா? ஹியூமன் ரைட்ஸ் பார்க்கலையாங்களா? மேல் அதிகாரி பார்க்கலீங்களா? ஏன் அந்த மாதிரி வந்து ட்ரீட் பண்ணுறாரு? கண்டிப்பாக வந்து நாங்கள் முன்னாள் இராணுவம் கண்டிப்பாக நாங்கள் இதை விட மாட்டோம். எல்லாம் ஒன்றா இணைந்து கண்டிப்பாக வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் செய்வோம். இது வந்து என்னோட கோரிக்கையாக. நன்றி.